அடடே, இந்தியாவையே வளைச்சு போட பார்க்கிறதா? வங்கதேச இடைக்காலத் தலைவர் யூனூஸ் செய்த வேலையை பாருங்க. பாகிஸ்தான் தளபதிக்கு கொடுத்த கிஃப்டில் பயங்கர சர்ச்சை. கடந்த அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வங்கதேச இடைக்காலத் தலைவர் முகமது யூனூஸ் பாகிஸ்தான் ராணுவத் தளபதி சாஹிர் மிர்சாவுக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்தார். அந்த புஸ்தகத்தின் முகப்பில் இருக்கிற வரைபடம் தான் இப்போ பூகம்பத்தையே கிளப்பியிருக்கு. என்னன்னு பார்த்தா, நம்ம அஸ்ஸாம் உட்பட ஏழு வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், பீகார்னு இந்திய பகுதிகளை வங்கதேசத்தோட இணைச்ச மாதிரி ஒரு மேப். இது ராடிக்கல் இஸ்லாமிஸ்ட் குழுக்களின் பெரிய வங்கதேசம் கோரிக்கையை அப்படியே ஒத்திருக்குன்னு எல்லாரும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. யூனூஸ் இந்த போட்டோவை எக்ஸ்ல போட்டதும் இந்திய நெட்டிசன்கள் தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி ஷேக் ஹசீனா ஆட்சியில இருந்த நல்லுறவு இவர் வந்ததுக்கு அப்புறம் தலைகீழா மாறி போச்சு. ஏற்கனவே ஏப்ரல் ரெண்டாயிரத்து இருபத்தைந்துல சீனாவுல வடகிழக்கு இந்தியா வங்கதேசத்தால் சூழப்பட்டதுன்னு யூனூஸ் பேசியது ஞாபகம் இருக்கா? இந்த வரைபடம் அந்த கொள்கையின் தொடர்ச்சின்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. ஹசீனா பதவி இழந்த பிறகு வங்கதேசத்துல இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரிச்சது. இப்போ சீனா பாகிஸ்தானோட உறவுகளை பலப்படுத்துறாங்க. நம்ம நாட்டின் எல்லையை சவால் விடுற மாதிரி இருக்கிற இந்த விஷயம் காங்கிரஸ் எம்பி சுர்ஜேவாலா உட்பட பல தலைவர்களை ராஜ்யசபாலேயே பேச வச்சிருக்கு. இந்திய வெளியுறவு அமைச்சகம் இதற்கு இன்னும் அதிகாரப்பூர்வமா பதிலளிக்கலைனாலும் இது சாதாரண விஷயம் இல்ல. அண்டை நாடுகளோட உறவுல இந்த மாதிரி வரைபட சர்ச்சைகள் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? இந்த விஷயம் குறித்து உங்க கருத்து என்ன? நம்ம தேசத்தின் எல்லை விவகாரத்துல இந்தியா எப்படி பதிலளிக்கணும்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.